நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்து காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா பெருவெட்டான பெரு உடம்புல நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. முதுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. நல்ல புறவேத்தம், வாழ இறக்கம், நல்ல திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்புல நல்ல கொம்பு தலையில் நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. பால் வந்து பார்த்திங்கன்னா மடியில் 3 லிட்டர் பாலுக்கு மேலே மடியில் இருக்குங்க. நேரம் நீங்கள் 2 லிட்டர் கறந்துக்கிட்டு கன்று குட்டிங்கனாலும் கன்று 1 லிட்டர் 1.5 லிட்டர் அளவு கன்று குடிச்சிக்குங்க. நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்புல நல்லா பெரு உடம்புல நல்லா தோல் நைஸில் நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. தெளிவான மாடாக வேணும், நல்லா பெருங்கூட்டு மாடாக வேணும். நாளைக்கு ஒரு கன்று போட்டாலும் நல்லா பெருங்கன்னாக பெருங்கூட்டு கன்னாக வந்து நம்ம வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. இன்றைக்கி இருக்கிற நாட்டு மாடுகளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பெருவெட்டு மாடுகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. ஏதோ ஒரு மாடு ரெண்டு மாடு தான் நம்ம வந்து விற்பனைக்காக வருது. நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். கறவைக்கு காலணைக்கு தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. தாழ் இது நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. இருந்த இடத்துல நல்லா முறையாக பராமரிச்சுக்கிறாங்க. நல்ல முறையில் பராமரிச்சங்காட்டி தான் மாடு வந்து நல்லா இந்த அளவுக்கு உடம்பு வர்க்கத்தில் நல்லா நெட்டு போக்கில் நல்லா பெரு மாடாக பெரு உடம்புல இருக்குதுங்க. காம்பு 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பதிவாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து செவலை மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. நல்லா ரெட்டத்தை மேல் ரெட்டநாடி உடம்புல நல்லா தெளிவான உடம்புங்க. மாடு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோல் இலக்கமுங்க, தோல் நைஸுங்க, நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. செவலை காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்கிறாங்களுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயந்தரம் 2 உடி வந்து கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நிறுவினீங்கனாலும் மாடு எந்த விதமான கூச்ச சுபாவம் இல்லாமல் தெளிவான மாடாக இருக்கும். ஒரு நாள் உங்கள் இடத்துல உங்கள்கிட்ட பழகிருச்சு அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து மாடு இருந்துக்குங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட எளிதாக பழகக்கூடிய ஒரு தெளிவான மாடு, நல்ல குணமான மாடுங்க. ஒரே இடத்துல கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்தப்பட்ட மாடுங்க. நல்லா கைப்பழக்கத்தில் வளர்த்திக்கிறாங்க. ஒரு மாடு மட்டும்தான் அவகிட்ட இருந்ததுங்க. அந்த மாட்டை ரொம்ப செல்லமாக வளர்த்திக்கிறாங்க. அதனால வந்து இடமாறுதல் ஆகிறனால வந்து மாடு கொண்டு போய் எங்கள் டவுனில் வச்சுருக்க முடியாதனால இந்த மாட்டை வந்து நம்மக்கிட்ட விற்பனைக்காக கொடுத்துட்டாங்க. ரொம்ப செல்லமாக ரொம்ப குணமாக வளர்த்தப்பட்ட மாடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாடு, ரொம்ப கைப்பழக்கத்தில் வளர்த்தின மாடு உங்களுக்கு வேணும், நம்மக்கிட்ட வந்தும் அதே மாதிரியான குணத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் கன்று ஈனிருமுங்க. செவலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. மாடு ரொம்ப குணவனத்தில் நல்ல மாடாக இருக்குதுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த செவலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 49,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான மாடு, ஒரு நல்ல குணமான மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்கள் கறவைக்கு, வீட்டு கறவைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16 மாதமான ஒரு தரமான நல்ல அழகு லட்சணமான செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல கொம்பமைப்பில், நல்ல முக அமைப்பு, நல்ல தெளிவான கிடாரி கன்னாக இருக்குதுங்க. நல்ல கிடாரியை வாங்கி வளர்த்தணும், நல்ல அழகு லட்சணமான கிடாரியை வாங்கி வளர்த்தணும், நல்ல பெருங்கூட்டு கிடாரியை மாடாக வரணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். உடம்பு நல்லா நீள உடம்புங்க, நல்ல உயரத்தில் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நாளைக்கு நீங்கள் வாங்கி முறையாக பராமரிச்சிங்க, தாலி நல்லா குடிச்சிக்குதுங்க, தீவனம் நல்லா எடுத்துக்குது. பூச்சி மாத்திரை கொடுத்து சுழற்சி முறையில் வருடம் 4 தடவை வந்து பூச்சி மாத்திரை கொடுத்து நல்ல முறையில் தாலி தண்ணி வச்சு முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல மாடாக செவலை மாடாக உங்களுக்கு பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துக்குங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது, குறைப்பழுது கிடையாதுங்க, வயிறு தொங்கல் கிடையாது, 8 பால்பகள் தெளிவாக இருக்குதுங்க. முதுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேரான முதுகமைப்பில் வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான கிடாரி கன்னாக இருக்குது. இந்த செவலை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து 25,000 ரூபாய்ங்க. ஒரு பல் போடாத 15 மாதங்களான ஒரு தரமான செவலை கிடாரி, நல்ல கொம்பு தலையில் நல்ல பயிர் கொம்பாக வருங்க, நல்ல நேர் கொம்பாக வரும். நல்லா நாளைக்கு அழகு லட்சணமான ஒரு மாடாக வரக்கூடிய கிடாரியாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கி நீங்கள் வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இறுதி பதிவாக 7 மாதங்களான ஒரு தரமான பிள்ளை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. 8 பார்ப்பக்கள் தெளிவாக இருக்குது. நல்லா கொம்பு தலையில் நல்லா சிறுமூஞ்சிங்க. முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜான் முகம்தான். கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா முன்னது பின்னது இல்லாமல் தெளிவான கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தம்ங்க. உடம்பு வந்து நல்லா தோல் இலக்கும், தோல் நைஸுங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்லா குணமாக இருக்கக்கூடிய ஒரு தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த 7 மாதங்களான பிள்ளை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து 13,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு பிள்ளை கன்று கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும், சின்ன கன்றுலேருந்து நம்மளுடைய கைப்பழக்கத்துக்கு வாங்கி வளர்த்திக்கணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். சுழி சுத்தத்தில் தெளிவான கன்னாக இருக்குது.
சின்ன கன்னாக இருக்குதுங்க. ஒரு பொடிக்கன்று வாங்கி வளர்த்தி நம்மளுடைய பராமரிப்பில் வச்சுக்கணும். தாளிது நல்லா எடுத்துக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. பூச்சி மாத்திரை வந்து நம்ம போட்டு விட்டுட்டோமுங்க. நம்ம இடத்துக்கு வந்து இன்றைக்கி ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகுதுங்க. நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கன்னாக, நல்ல பெருங்கூட்டு கன்னாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல தெளிவான மாடாக, நல்லா அழகு லட்சணமான மாடாக உங்களுக்கு வந்துடும். நல்ல கன்னாக வாங்கி வளர்த்தணும், தெளிவான கன்னாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கன்னை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நாம் நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. உங்களுக்கு தேவையான கன்றுகள் மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.